Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் சிறுதானிய பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க சிறுதானியம் பார்த்திங்கன்னா வரகரிசி. இது வந்து நீங்கள் பச்சரிசியை வேகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குமோ அதே டைம் தான் எடுக்கும். இதுக்கு நான் ஒரு கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் நான் வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து 4-5 முறை கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இதை 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வரகரிசியும் பருப்பையும் தனித்தனியாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றா சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் செய்கிறதுக்கு நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்குங்க. இப்போ இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நான் அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்து 1.5 கப் எடுத்திருந்தேன். இதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து 3 விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். பொங்கலை தாளிக்கிறதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகு, சீரகம் இது ரெண்டுமே நான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்குங்க. அடுத்ததாக மிளகு, சீரகத்தை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி இந்த தாளிப்பை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தாளிப்பை நல்லா கலந்து விட்டுக்குங்க. பொங்கல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா பொங்கல் வந்து கெட்டியாயிரும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் இருக்கிறவங்களும் அரிசிக்கு பதிலாக இந்த வரகரிசியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஹெல்த்தியான டேஸ்டான வரகரிசி பொங்கல் செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.